ஏண்டா திமுக காலை கழுவி குடிக்கிற பொட்ட பசங்களா? ஏண்டா டேய் Gv Prakash, Ranjith, மாரி செல்வராஜ், திருமாவளவா, இந்த கருப்பு சட்டை போட்ட நாய் கி வீரமணி, இன்னும் வருவானுங்க. சத்யராஜன்ற ஒருத்தன், சூர்யான்ற ஒருத்தன், அப்புறம் சித்தார்த்துன்ற ஒருத்தன், இன்னும் இந்த மாதிரி பல பேர் வருவானுங்க இந்த பிரச்சனைக்கு மட்டும். ஏண்டா நீங்கெல்லாம் அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்களே, அப்ப எங்கடா வச்சிருந்தீங்க இந்த வாய? அதிகாரத்தை பயன்படுத்தி அஜித்குமாரை கொலை பண்ணாங்களே, அப்ப எங்க வச்சிருந்தீங்க இந்த வாய? சிறுமின்னு கூட பார்க்காம கடத்தின்னு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணானே, அப்ப எங்க வச்சிருந்தீங்க இந்த வாய? சில மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி வன்னியர் சமூகத்திலிருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலன்னு கொலை பண்ணான் ஒருத்தன். அப்ப எங்க வச்சிருந்தீங்க இந்த வாய? சொல்லுங்கடா. அப்பெல்லாம் வாய் திறக்காத நீங்க இப்ப மட்டும் வாய் திறக்கிறீங்க. ஓ, நீங்க வாய் திறக்கணும்னா குலம் கோத்திரம் சாதி பார்த்து தான் வாய் திறப்பீங்கல்ல? எப்படிடா இந்த விஷயத்துல மட்டும் ஆம்பளை ஆயிட்டீங்க? இந்த விஷயத்துல மட்டும் எப்படி திடீர்னு ஆம்பளை ஆயிடுறீங்க? மத்த எல்லா விஷயத்திலயும் வந்து பொட்டைங்களா இருந்துட்டு திடீர்னு இந்த விஷயத்துல ஆம்பளை ஆயிட்டீங்க, சொல்லுங்கடா. ஓ, நீங்க குரல் கொடுக்கணும்னா ஒரு தலித் சமூகத்திலிருந்து ஒருத்தர் செத்தாதான் நீங்க குரல் கொடுப்பீங்களா? அப்ப உண்மையான சாதி வெறி யாருக்கு தெரியுமா? தலித் சமூகத்திலிருந்து செத்தாதான் நாங்க வந்து குரல் கொடுப்போம், நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம்னு சொல்றீங்கல்ல, நீங்க தாண்டா உண்மையான ஜாதி வெறி பிடிச்ச நாய்ங்க. உண்மையான ஜாதி வெறி பிடிச்ச நாய்ங்க நீங்க தான். இவ்வளவு நாள் பதுங்கி இருந்த பரதேசி நாய்ங்க. இதுக்கு மட்டும் அப்படியே ஒட்டு மொத்தமா வரீங்க, கும்ப கூடி வரீங்க, அப்படியே கும்பலா வரீங்க. ஏண்டா டேய், உங்களுக்கெல்லாம் இருக்குடா, இருடா.